ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ஆவின் துறையில் தான் வந்து உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு ஆறு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெரிட் செலெக்ஷன் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபா இருக்கும். ஸோ ஒன்றரை லட்ச ரூபாய் இந்த மாதிரி வந்து சேலரி எல்லாமே வந்து உங்களுக்கு ஹை லெவலில் தான் வந்து இருக்கும். ஒரு அதிகார நிலையான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி செவன் ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஆவின் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெடில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா project manager category, marketing consultant, logistics consultant, அதுக்கப்புறம் கன்சல்டன்ட்லேயே வந்து பாருங்கள் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனு, அதுக்கப்புறம் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட்டு, அப்ளிகேஷன் டெவலப்பர்னு வந்து ஒரு ஆறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி எல்லாமே வந்து ஒரு ஹை லெவல் சேலரி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து அப்ளிகேஷன் டெவலப்பருக்குலாம் ஒரு லட்ச ரூபா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இந்த மாதிரி வந்து சேலரி எல்லாமே ஒரு ஹை லெவல் சேலரியில் தான் உங்களுக்கான ஜாப் இருக்க போகுது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் மேனேஜரில் வந்து டைரி ஆட்டோமேஷனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் நீங்கள் ட்ரிபிள் இ இல்லைனா மெக்கானிக்கல் இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா அதுக்கு ரெலவெண்ட்டாக நீங்கள் வந்து எம்இ எம்டெக் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் எம்இ எம்டெக்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவோம், முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா இந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ரெண்டாவது கேட்டகரி மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனு கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அதோட பார்த்தோன்னா எம்பிஏ நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Duty and nature of responsibilities எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் லாஜிஸ்டிக்ஸ் கன்சல்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏல வந்து நீங்கள் லாஜிஸ்டிக்ஸோ இல்லைனா வந்து சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து கன்சல்டன்ட் கேட்டகரி. இதுக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்இ எம்டெக் டொமைன் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பார்த்தோன்னா ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட் கேட்டகரி. இதுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதோட பார்த்தோன்னா எம்பிஏல வந்து நீங்கள் ஃபினான்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டெவலப்பர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சிருந்தா எலிஜிபிள், எம்இ எம்டெக் முடிச்சிருந்தா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஃபீல்டுக்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சேலரியே வந்து பார்த்தோன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து இருக்க போது. ஒரு அதிகார நிலையான பதவிகளை தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேலரி ஹை லெவலில் தான் வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களோட வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள். இங்கே குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்கு. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பாருங்கள் சம் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓரல் என்ட்ரி அந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவாங்க.
ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வந்து பாருங்கள் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் வந்து ஓபிசி கம்யூனிட்டி, அதாவது பார்த்தோன்னா எம்பிசி, ஸோ டிசி, பிசி இந்த மாதிரி வந்து இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து ஸோ டூ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஐநூறுரூபா வந்து நீங்கள் வந்து ஃபீஸாக வந்து பே பண்ணுவீங்க எஸ்சி எஸ்டியாக இருந்தால். இதே நீங்கள் மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆயிரரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஸோ அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணுங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து அதில் நீங்கள் வைக்கணும். இதெல்லாம் நீங்கள் வச்சு இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்னை அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்லாம் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மோட இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சி ஸ்பீட் போஸ்ட்லாம் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி செவன் ஜூன் தான் வந்து இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அதுக்கான டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெண்ட்டி செவன் ஜூன் வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு, ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே கீழே லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.